குடிக்கிறான்னு குடிக்கிறான்னு கேவலப்படுத்த கூடாது. ஐநூறு அடிக்கும் அவுட் ஆகல தெண்டுல்கர் தான் நம்மாளு. காஞ்சிபுரம் பட்டுடா, பழனி மலை மொட்டடா, பாண்டிச்சேரி மில்லிடா நம்ம.
குடித்தவர்களின் பாம்பு நடனம், குச்சிப்புடி நடனம், சாக்கடையில் உருண்டு புரண்டு போராட்டம் செய்தல், ஊர் உருண்டை இழுத்தல், வெட்டியா சட்டையை கிழித்துக் கொண்டு அலைதல், குடும்பத்தில் இருப்பவர்களை தூக்கி போட்டு அடித்தல்கள், இது போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறும். மேலும் வாந்தி எடுத்த பின் நிகழ்ச்சி இனிதே நிறைவு பெறும். வருக TASMAC
D J Sivaji.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான், தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான், இந்த சூரியன் வழிக்கு சேத்தில் விழுந்தது மாமி, என் கண்ணை கட்டி காட்டுல விட்டது சாமி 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 சாராயத்தை.
இலவசம். பனிரெண்டு மணி அளவில் நடை திறக்கப்படும். ஒரு மணி அளவில் சரக்கு கொடுக்கப்படும். இரண்டு மணி அளவில் கூலிங் பீர் கொடுக்கப்படும். மூன்று மணி அளவில் தரிசனம் முடித்துவிட்டு போதையில் உளறிக்கொண்டு வீட்டுக்கு சென்று வழிபாடு. கலை நிகழ்ச்சிகள் மாலை ஐந்து மணி அளவில் விரதத்தை கடுமையாக கடைபிடித்தவர்களின் பாம்பு நடனம். எடுக்குமா பெருமாள், அதை புடுங்கி தின்னுமா அனுமார் என்பதை போலவும் மீண்டும் உங்களை குடிக்க வைத்து உங்க குடும்பத்தை ரோட்டில் அலைய விடுவதற்கான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. மீண்டும் குடித்து உங்க குடும்பத்தை தூக்கி போட்டு அடிக்கும் நாள் மே ஏழு. நிகழ்ச்சி நிரல், அனுமதி இலவசம். வணக்கம். அனைத்து குடிகார பக்த கோடிகளுக்கான ஒரு நற்செய்தி. நாற்பத்தி ஒரு நாள் விரதம் இருந்து அது கடுமையாக கடைபிடித்த அனைத்து குடிகார பக்த கோடிகளின் தரிசனத்திற்காகவும் அவர்களின் நலனிற்காகவும் TASMAC கடைகள் முகூர்த்தக்கால் ஊண்டப்பட்டு கொடியேற்றப்பட்டு பிச்சை எடுக்குமா பெருமாள், அதை புடுங்கி தின்னுமா.
குடிக்கிறான்னு குடிக்கிறான்னு கேவலப்படுத்த கூடாது. ஐநூறு அடிக்கும் அவுட் ஆகல தெண்டுல்கர் தான் நம்மாளு. காஞ்சிபுரம் பட்டுடா, பழனி மலை மொட்டடா, பாண்டிச்சேரி மில்லிடா நம்ம.
வருக TASMAC அருள் பெருக. நன்றி.